Radhe Krishna. Thiruvinnagaram Uppiliappan கோவில், ராமன் கேட்டரிங் உப்பிலியப்பன் கோவில். ஆ.
யூடியூப் நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த ராமன் கேட்டரிங்கின்ற வந்து பிரபாவதி மாமி நாற்பது வருஷமாக அடி தொடங்கினது. இதை இப்போ அவள் வந்து அவள் பிள்ளைங்க நாலு பேர், நான்காவது ரவிச்சந்திரன். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருந்து சர்வீஸ் பண்ணுவான். இந்த கேட்ரிங்கோட நோக்கமே வந்து பிராமணெல்லாம் வந்துட்டு அவளுக்கு ஆச்சார அனுஷ்டானத்தோடு சாப்பிடணுன்ற இருக்கிறவாளுக்கு நாங்கள் வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் சேர்க்காம அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது என்னென்ன டேஸ்ல ஒர்க் பண்றது, எப்பப்போ ஹாலிடேஸ் அது சொல்லிடுங்க.
இது இதுக்கு ஹாலிடேஸே கிடையாது. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாளும் எப்போ வேணாலும் கிடைக்கும். பாக்கி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நாலு நாளைக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் சாப்பாடு ஏதோ ஒரு பத்து பேர் கிடைக்கணும் தவிர முன்னாடி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம்.
டைமிங்
டைமிங் வந்து காத்தால டிஃபன் எட்டுலேருந்து ஒம்போதரை வரைக்கும் இருக்கும். மத்தியானம் சாப்பாடு பதினொன்றையிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். இந்த சாப்பாடு வந்து நீங்கள் பதினோரு மணிக்கு எங்ககிட்ட சொல்லிடணும். முன்னாடியே சொல்லிட்டா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருப்போம்.
ஈவினிங்
ஈவினிங் வந்து பெரும்பாலும் இருக்காது. பத்து இருபத்தஞ்சி பேர் அப்படின்னு இருந்தால் டிஃபன் நாங்கள் ரெடியாக பண்ணி தருவோம். கும்பகோணம் டிகிரி காஃபி மாதிரி. அதனால் ஆற்றுல எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி வயிறு கெடுக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் முடிஞ்ச ninety nine point nine percent we are doing at service level best.
okay, that's that's a very good introduction.
இது
இவாளோட சென்டர்ல இருக்கிற போட்டோகிராஃப்ஸ் பார்த்தாலே தெரியும் how peaceful it is. அந்த ஒரு எம்பியன்ஸோட இருக்கு. எல்லாரும் வந்து அவசியமா இங்க சாப்பிட்டு பயன்படணும்னு வேண்டிக்கணும்.
ஹலோ, நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார். ரொம்ப நல்லா இருக்கு சாப்பாடு. ஃபர்ஸ்ட் thanks உங்களுக்கு சொல்லணும், அக்னாலேஜிங் your good service.
சரி சரி
ரொம்ப வருஷமா இங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதாவது எங்க ஊருக்கு போயிட்டு அலைஞ்சு வந்தாலும் இங்க இருக்க சாப்பாடு அப்படிங்கன்னா நம்மளுக்கு ஒரு மனசுக்கு ஒரு பயம் இல்லாம சாப்பிடலாம், சேஃப் ஃபுட்.
சரி.
அதனால ஃபர்ஸ்ட் thanks. எங்க நேயர்களுக்கும் உங்களை ரெக்கமெண்ட் பண்றேன். உங்களை பத்தி, உங்களோட கேட்டரிங் சர்வீஸ் பத்தி நீங்களே சொல்லுங்க சார்.
ம் என் பேர் ரவிச்சந்திரன், ராமன் கேட்டரிங் சர்வீஸ், உப்பிலியப்பன் உப்பிலியப்பன் கோயில். என் நம்பர் வந்து nine double four two seven zero five two seven six. நீங்கள் முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா பண்ணி தந்துடுவோம். திடீர்னு வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் கேட்டால் கிடைக்காது. முன்னாடியே ஆர்டர்
மேக்ஸ் மேக்சிமம் எவ்வளவு பேர் வரையும் நீங்க?
வேணால் வரும்.
நூறு நூற்றி ஐம்பது கூட வரும்.
நூறு பேர் நூத்தம்பது பேர் ஃபங்க்ஷன் கொண்டாடணும் அப்படின்னா உப்பிலியப்பன் கோயில் ஏரியால இந்த வந்து இந்த நம்பரை யூஸ் பண்ணிட்டு இவரோட கான்டாக்ட் பண்ணி முன்னாடியே சொல்லிக்கோங்க. Prebook your order and have safe food. Radhe Krishna.